Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள், அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தொன்றாம் வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லது கடந்த ஆண்டு அல்லது இந்த ஆண்டு துவக்கத்தில் வசனம் மூலமும் தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாகவும் ஆலயத்திலும் நம்முடைய தனி ஜெபத்திலும் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார். தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் கொடுத்தார், கொடுத்திருக்கிறார். ஆனால் அவைகள் இன்னும் நிறைவேறவில்லை. இந்த ஆண்டு துவங்கி பத்து மாதங்கள் முடிவடைந்த நிலையிலும் இன்னும் நிறைவேறவில்லையே என்ற ஒருவித ஏக்கத்தோடு தாகத்தோடு கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாக கூட நாம் இருக்கலாம். அப்படி அவருடைய கரத்தின் கிரியைகளுக்காக இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களையும் அற்புதங்களையும் நாம் பெறுவதற்காகத்தான் கர்த்தர் நம்மை இதுவரை பாதுகாத்து வழி நடத்தி வந்திருக்கிறார். மேலும் அவருடைய அற்புதத்தை அதிசயத்தை பெற காத்திருக்கும் நமக்காகத்தான் கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக இன்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்வது என்னவென்றால், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள், அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று. ஒவ்வொரு நாளும் நாம் எதிர்பார்த்து இளைப்படைந்து சோர்ந்து போய் கவலையோடு இருக்கிற நமக்குத்தான் கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்தார். ஆபிரகாம் அதை பெறும் வரை சோர்ந்து போய் இளைத்து போய் இருந்தாலும் ஆபிரகாம் அதை பெற்றவுடன் புது பலனடைந்து தன்னுடைய வம்சத்தையே கண்டார். யோசேப்புக்கு கர்த்தர் சொப்பனத்தை கொடுத்தார். அது நிறைவேறும் என காத்திருந்தவருக்கு அடியும் உதையும் சிறைச்சாலையும் தான் காத்திருந்தது. யோசேப்பு அதையும் கடந்து வரும்போது ஒரே நாளில் ஒரே இரவில் புது பலன் வந்தது, புது ஆடை வந்தது. இந்த பலன்தான் தேசத்தையே ஆள வைத்தது. ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதுக்கு அபிஷேகம் கிடைத்தது. சாதாரண அபிஷேகம் இல்லை, ராஜரீக அபிஷேகம், ராஜாவாக அபிஷேகம். ஆனாலும் ஆடுகளின் பின்னே அலைந்து இளைத்து போனான், சோர்ந்து போனான். தன்னுடைய உயிரையே காப்பாற்ற காடுகளிலும் மேடுகளிலும் மலைகளிலும் ஓடி ஒளிந்தான். ஆனாலும் கர்த்தருக்கு காத்திருந்த அவனை அவனை விரட்டினவர்களே தேடி வந்து நீ எங்களுக்கு ராஜாவாக இருக்க வேண்டும் என்று அபிஷேகம் செய்ய வைத்தது, புது பலனை கொடுத்தது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, தாவீது ஆகியோரைப் போல நாமும் வாக்குத்தத்தத்தையும் கர்த்தருடைய வார்த்தையையும் சொப்பனத்தையும் தரிசனங்களையும் கேட்டு கண்டு அதற்காக காத்திருக்கிறோமா? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, தாவீதுக்கு தாம் சொன்னதை நிறைவேற்றி கொடுத்த தேவனையே தெய்வமாக கொண்டு வழிபடுகிற நமக்கும் அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றியதைப் போல நாம் காத்திருக்கிற கர்த்தர் நமக்கும் அவர் சொன்னதை நிறைவேற்றி நம்மையும் மகிமைப்படுத்தி நமக்கும் புது பலனை கொடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய வாயினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றும்படியாக அதை எங்களுடைய சொந்த கண்களும் எங்களை சூழ்ந்திருக்கிற சத்துருக்களின் கண்களும் அதை காணும்படியாக உம்முடைய சமூகத்தில் அணு தினமும் காத்திருந்து ஜெபிக்கிற எங்களுக்கு நாங்கள் காத்திருப்பதால் இளைப்படையாமலும் சோர்ந்து போகாமலும் இருக்கக்கூடிய தைரியத்தையும் கிருபையையும் கர்த்தர் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் எனவும், நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுதலை எங்களுடைய கண்கள் மாத்திரமல்ல, எங்களை சுற்றி இருக்கிற யாவருடைய கண்களும் காணும்படியாகவும், உம்முடைய நாமம் எங்கள் மூலமாக மகிமைப்படும்படியும், நாங்கள் உமக்கு சாட்சியாய் இருக்கும்படியாக அவைகளை எங்களுடைய வாழ்க்கையில் நீர் நிறைவேற்றி தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.